கட்சியினுடைய தலைவரும் மாநகராட்சி மன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய அன்பு தம்பி ஜி தனபாலன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் முத்துக்குமரன் அவர்களே, ஒரு எழுச்சி உரை வீர உரை ஆற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற என் அன்புக்குரிய சகோதரர் மாநில செயற்குழு உறுப்பினர் சேலம் பெருங்கோட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளராக எங்கள் பகுதியிலே சிறப்பாக பணியாற்றி இந்த பகுதியிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பழனிவேல் சாமி அவர்களே, அன்பிற்குரிய மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, மேற்கு மாநகர தலைவர் பால்ராஜ் அவர்களே, அன்பிற்குரிய வடக்கு மாநகர தலைவர் சதீஷ்குமார் அவர்களே, காளியப்பன் அவர்களே, வரதராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய போஸ் அவர்களே மற்றும் மல்லிகா அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, ஆனந்த் அவர்களே, இங்கு வருகை புரிந்து நமக்கு எல்லாம் பெருமை சேர்க்கின்ற வகையில் வருகை புரிந்திருக்கின்ற அகில இந்திய இந்து மகா சபையினுடைய நிர்வாகி பெருமக்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும், பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த திண்டுக்கல் மாநகரத்திலே பல தடவை கூட்டம் பேசியிருந்தாலும் அந்த பகுதியிலிருந்து மேற்கு பக்கமாக பார்த்து தான் நான் பேசினேன். இப்போதான் கிழக்கு பக்கமாக பார்த்து பேசுகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. பழனிவேல் சாமி சொல்றாரு, மேடைக்கு பின்னாடி உங்க பங்காளிங்க திமுக காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அவர்களையும் நான் வரவேற்கின்றேன். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், இந்த கட்சியில விரைவில் இணைய வேண்டும் என்று அவர்களுக்கு வேண்டுகோள் விடுகிறேன். முதலிலே சிபி ராதாகிருஷ்ணன் என்ற நேர்மையான ஒரு அரசியல்வாதிக்கு மகாராஷ்டிரா பெரிய மாநிலத்தினுடைய கவர்னராக நியமித்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களுக்கும், நட்டாஜி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் முதலில் என்னுடைய திண்டுக்கல் மாவட்ட மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த இதயங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நாட்டிலே 150 கோடி மக்கள் வாழ்கின்ற பாரத நாட்டிற்கு பட்ஜெட் வாசிக்கின்ற சமர்ப்பிக்கின்ற வாய்ப்பினை வழங்கிய பாரத பிரதமருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவதாக கேரளாவிலே நமது பார்லிமெண்ட் பஃபூன் என்று எல்லோராலையும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ராகுல் காந்தி தொகுதியிலே நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், உடமை இழந்திருக்கிறார்கள். அந்த துக்கத்தை திண்டுக்கல் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மிக இரக்கத்தோடு அந்த துக்கத்திலே பங்கு கொள்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்க நான் விரும்புகின்றேன். இதெல்லாம் குறைந்தபட்ச கலாச்சாரம், திமுக காரங்களுக்கு தெரியாது, பாரதிய ஜனதா கட்சிக்கு இதெல்லாம் உண்டு. அதனாலதான் 1.25 லட்சம் வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு கட்சி பிஜேபியை தவிர வேற எந்த கட்சியும் கிடையாது. இதுல நமக்கெல்லாம் பெருமை. நமது பழனிவேல்சாமி அவர்கள் அடிக்கடி தெரிவித்தது போல ஒரு பெரிய மாநில தலைவர், சுருக்கமாக சொன்னால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் என் மூத்த மகனை விட 2 வயது இளையவர் என்றாலும் annamalai அவர்களை நான் தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் அவருடைய அறிவு கூர்மை, விடாமுயற்சி, உழைப்பு. அதன் காரணமாக 3% பெற்றிருந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு 18% பெற்றிருக்கிறது என்பதற்கு முழு பிதாமகன் annamalai என்பதை தான் நமது கூட்டத்தினுடைய தலைவர் அடிக்கடி கோடிட்டு காட்டி சென்றிருக்கின்றார். அப்புறம் உட்கார்ந்து இருக்கும் போது தனபாலுகிட்ட சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இடையில காப்பி வாங்கி தரல, அது வேற விஷயம். என்னையா நிறைய லேடிஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ஒரு அதிசயமா இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆனா உங்களுக்கு தெரியுதா, 23ஆம் தேதி பட்ஜெட்டுக்கு பிறகு ஒரு 4000 ரூபாய் ஒரு பவுனுக்கு குறைஞ்சதுனால எல்லாருமே மாமா வாங்க நகை கடைக்கு போகலான்னு தகராறு நடக்குதுங்க. அதை நான் அந்த நன்றியை காட்டுறதுக்கு மகளிர்லாம் வந்திருக்காங்கன்னு தனபால் சொன்னாரு. அப்படியா விஷயம் அப்படின்னா நான் நாளைக்கு சென்னைக்கு போனா 18ஆம் தேதி ஆடி 18 பேருக்கு எங்க வீட்லயும் பிரச்சனை நடக்கும், உறுதியா உங்க வீட்டுல பிரச்சனை நடக்கும்னு சொல்லிட்டாரு. இவரு செல்போன் வேற நம்பர் வாங்கியிருக்காரு. எப்படியாவது என் மகன்கிட்ட பேசி எங்க வீட்லயும் பேசி எனக்கும் பிரச்சனையை தனபால் உண்டு பண்ணுவாருங்கிற நம்பிக்கையோடு பெருந்திரளாக மகளிர் வந்திருக்கின்றார்கள். நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர்களே, இந்த 1.25 லட்சம் ஓட்டு வாங்கியது ஒரு பெரிய சாதனை தான், சந்தேகமே இல்லை. 3% ஓட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு கையில்லை காலில்லை ஊன முடியாது என்று திமுக காரர்கள் பழைய பஞ்சாங்கத்தையே பேசிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் IPS அதிகாரியாக இருந்த annamalai பதவியை உதறிவிட்டு தமிழக மக்கள், தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி மக்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பதவியை விட்டுவிட்டு வந்து பாடுபடுகின்ற அண்ணாமலையினுடைய சுற்றுப்பயணம் அனைத்து நெக்லெக்டட் செக்ஷன், நிராகரிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பகுதிகளெல்லாம் சென்று குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்கின்ற அண்ணாமலையினுடைய கடுமையான உழைப்பால் இன்றைக்கு நாம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம். எனக்கு நான் தனபால் கமலஹாசன் கிட்ட கேட்டேன், என்னையா ஏதாவது கூட்டம் கேட்ட சேருமா என்னன்னு. ஆனா வந்து பாருங்க, தனபால் விசில் அடிச்சா 1000 பேர் வரும், அவரு விசில் அடிக்கிற கூட்டம் தானா ஏன்னு கேட்டேன். அப்புறம் தான் பார்த்தா தெரியுது. இப்போ எனக்கு என்ன ஒரு பெரிய நடுக்கத்தில் இருக்கிறேன்னா, பழனிவேல் சாமியினுடைய பேச்சை கேட்டுட்டு தனபாலனுடைய பேச்சை கேட்டுட்டு, தனபாலு ரெண்டாவது முறையாக கவுன்சிலரா ஜெயிச்சிருக்காருன்னா முழுக்க முழுக்க உன்னுடைய யோகிதையா, சந்தேகமே இல்லை. ஏன்னா ஒரு கவுன்சிலர் ரெண்டாவது முறையாக வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அந்த பகுதி மக்களுடைய எவ்வளவு ஓட்டு உங்க வார்டுல 5800 மக்களுடைய அன்பை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு தனபால் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்தது நீதாயா எம்எல்ஏ. ஆனா நீ ஞாபகமா உன் பேரை தனபால்னு சொல்லணும், திண்டுக்கல் தொகுதின்னு சொல்லணும், மாத்தி மாத்தி பேசக்கூடாது. ஆமா நண்பர்களே, மிகவும் வேடிக்கையான ஒரு சூழ்நிலையில் இந்த பெருங்கூட்டம் திண்டுக்கல்லில் இவ்வளவு பெரிய கூட்டத்திலே கலந்து கொள்வேன் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. திண்டுக்கல் சொன்னா எங்களுக்கு, நான் திருச்சி மாவட்ட துறையூரில் பிறந்தவன், பூட்டுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் போடுறதுல ஃபேமஸ்ன்னு. அதற்காக தனபால் அவர்களையும் அவர்களுக்கு ஒத்துழைத்த அத்துணை பேரையும் மீண்டும் மீண்டும் என் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்து, குறிப்பாக மகளிர் அணி இவ்வளவு பேர் இது வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது மணி 8:30 ஆயிடுச்சு. அநேகமா என்னை பேச விட மாட்டார் தனபாலன் தான் நினைச்சேன், கடைசியில கூப்பிட்டாரு. இந்த பழனிவேல் சாமி பேச்சை கேட்டுட்டு நம்ம சைஸா அப்படியே இறங்கி போயிடலாம், நம்ம பேச்சு எடுபடாது, இவ்வளவு வேகமா பேசி உடம்புல இருக்கிற அத்தனை வேர்வையெல்லாம் வந்து அந்த செல்வ பெருந்தகையை போட்டு தாக்கி, நண்பர்கள் தாய்மார்களே, நான் ஒவ்வொன்றாக வருகின்றேன். கடந்த 2 தினங்களாக தமிழகத்தை வழிநடத்துகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடைய கட்சியும் சரி அவரும் சரி புரொட்டஸ்ட் செய்கிறார்கள். என்ன, தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சி புறக்கணித்து விட்டது என்று ஒரு போராட்டத்தையும் அட்டையை தாங்கிக் கொண்டு சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாம் விவரம் தெரியாமல் தூக்கி கொண்டு ரோடு ரோடாக அலைகிறார்கள். என்னையா உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டா பட்ஜெட்ல தமிழ்நாடுன்னு இல்லைங்க அப்படின்னு சொல்லு. ஓம் பட்ஜெட்ல 8-9 டிஸ்ட்ரிக்ட் பேரே வரல, அதுக்குன்னு உன்னை ஏதாவது செய்ய முடியுமா? இந்தியாவில் இருக்கின்ற மாநில முதலமைச்சர்களில் என்னுடைய மாநில பெயர் பட்ஜெட்டில் இல்லை என்று சொல்லி ஒரு போராட்டம் நடத்துகின்ற நாளாந்தர அரசியல்வாதி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு யாரையும் பார்க்க முடியாது. நான் கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே, என் மேடைக்கு பின்னால் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களே, உங்களுக்கு புரிகின்ற வகையில ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். ஒரு மாநிலம் புறக்கணிக்கப்படுகிறது என்று சொன்னால் NDC, national development council, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு நமக்கு எதிர்கட்சியாக இருக்கின்ற மம்தா சகோதரியை நான் இந்த கூட்டத்திலே பாராட்டுகிறேன். உள்ளே போனால் மேற்கு வங்க மக்களுடைய உணர்வுகளை கொப்பளித்து விட்டு நேரம் போராது, அதிக நேரம் பேச எனக்கு இடம் தரவில்லை என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். முதலமைச்சர் அவர்களே, தமிழகத்தை மாண்புமிகு பிரதமர் மோடி புறக்கணித்து விட்டார் என்பது உண்மை என்று சொன்னால் நேற்றைக்கு நடந்த NDC தேசிய கவுன்சில் கூட்டத்திற்கு போகாதனுடைய மர்மம் என்ன? கள்ளக்குறிச்சியிலே 68 பேர் இறந்து விட்டார்கள், அதற்கு நீங்கள் போகவில்லை. உங்கள் ஊரின் ஒரு பகுதியாக இருக்கின்ற கொடைக்கானலிலே ஓய்வு எடுத்துக் கொள்ள வந்திருக்கிறார், ஓய்வு எடுத்துக் கொள்ளட்டும், அதற்காக நான் ஒன்றும் பொறாமைப்படவில்லை. ஆனால் 68 பேர் கூச் ட்ராஜடி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் அல்ல, விஷச்சாராயம் குடித்து பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் 50 பேரும், மிச்சம் இருக்கிற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு 15-18 பேரும், 68 பேர் உயிரிழந்ததற்கு முதலமைச்சர் சென்று பார்வையிட்டாரா? பழனிவேல்சாமி அடுத்த கூட்டத்தில் சொல்ல வேண்டும். ஆதி திராவிட நலத்துறை ஹரிஜன் வெல்ஃபேர் மினிஸ்டர் அந்த இடத்திற்கு இன்னும் போகவில்லை கள்ளக்குறிச்சிக்கு. தாட்கோ சேர்மனாக இருக்கின்ற மதிவேந்தன் பேர் என்ன, மதியழகன், அவரும் போகவில்லை. மாறாக இந்த சமுதாயத்தின் மீது பிஜேபிக்கு எவ்வளவு அக்கறை இருக்கிறது என்பதை இந்த கூட்டத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தலைவர் annamalai அவர்கள் ஒரு மாபெரும் கடிதத்தை எழுதி என் தலைமையிலே 4 கட்சியினுடைய தலைவர்களையும் அனுப்பி SC/ST கமிஷனுடைய சேர்மனிடம் ஒரு வழக்கறிஞராக நான் வாதம் செய்தேன்.
நீங்கள் அவசியம் இந்த 68 குடும்பத்திற்கு குறைந்தது 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்குகின்ற வகையில் கள்ளக்குறிச்சிக்கு பார்வையிட வர வேண்டும். அவ்வளவு நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. கணவன் மனைவியை இழந்திருக்கிறார், மனைவி கணவனை இழந்திருக்கிறார், குழந்தைகள் பெற்றோர்களை இழந்து கல்வி படிப்பை தொடர முடியாமல் கள்ளக்குறிச்சியில மிகப்பெரிய ஒரு அலங்கோலம் காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை பற்றி கவலைப்படவில்லை. அதற்கு அந்த விஷச்சாராயம் காய்ச்சி விற்பவர்களுக்கு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்கள் பெயரை நாகரீகம் கருதி நான் சொல்லாமல் விடுகிறேன். அந்த 2 சட்டமன்ற உறுப்பினர்களை காட்டிக் கொடுக்கவும் திமுக வரவில்லை. அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை கட்சியும் எடுக்கவில்லை என்பதை கண்டனத்தோடு இந்த திண்டுக்கல் கூட்டத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு எங்கேயாவது இந்த கொடுமை உண்டா? தமிழ்நாடு என்று உச்சரிக்கவில்லை என்பதற்காக பெரிய போராட்டம் நடத்துகின்ற முதலமைச்சர் அவர்களே, அரியலூரில் ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் பொண்ணு அனிதா என்பவர் இறந்து விட்டார். அதற்காக மகனும் இவருடைய தங்கையும் இவரும் 3 பேரும் சேர்ந்து கொண்டு போய் கடந்த ஆட்சியில் இருந்தவர்களை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடினார்கள். நான் கேட்கிறேன், ஒரு அனிதாவினுடைய உயிர் விலை மதிப்பற்றது, சந்தேகமே இல்லை. அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு உயிர் போய்விட்டதற்காக ஆர்ப்பாட்டம், போராட்டம், கண்டனம் நடத்திய திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை கேட்கின்றேன், 68 உயிர்கள் பிரிந்திருக்கிறது, அதற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களுக்கு குறைந்தபட்ச அரசியல் யோகிதை அருகதை இருந்தால் மத்திய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டுக்கு எதிராக 39 எம்பிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் பேச வேண்டிய இடம் தேசிய வளர்ச்சி கூட்டம், NDC கூட்டம். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் உங்களால் அனுப்பப்பட்ட எம்பிக்கள் அத்தனை பேரும் பேச வேண்டிய இடம் பாராளுமன்றம். உங்களுக்கென்று ஒரு தலைவர், அது பேர் இந்திய கூட்டணியா, அந்த கூட்டணியினுடைய தலைவர் ராகுல் காந்தி. நான் மட்டும் இருந்த தனபாலு, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, சேரை பார்த்து பேசாம பின்னாடியே பார்த்து பேசுறார் ராகுல் காந்தி. பழனிவேல்சாமி, நான் மட்டும் சேர்ல இருந்தேன்னா nothing will go to record, ஒரு வார்த்தை கூட ரெக்கார்டுக்கு போகாம நான் அழிச்சிருப்பேன். அந்த பகுதி எனக்கு இல்லை. ஏயா மக்களை பார்த்து சேர்பர்சன் ஸ்பீக்கரை பார்த்து பேசுறதுக்கு பதிலாக பின்னாடி பார்த்து பேசி இருக்கிற எம்பிங்கெல்லாம் முன்னாடி வாங்க, என்னோடு சேர்ந்து சத்தம் போடுங்க, வாங்க ஸ்பீக்கர் சேருக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணுங்க என்று அழைக்கின்ற ஒரு மனிதர் 150 ஆண்டு கால காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நாடாளுமன்றத்திலே கேவலமான ஒரு மனிதரை தேர்வு செய்திருக்கின்றார்கள். அதை விட ஒரு கேவலம் காங்கிரஸ்காரன் வெட்கப்பட வேண்டும். ஸ்பீக்கரை பார்த்து ராகுல் காந்தி என்ன எனக்கு வணக்கம் வைக்க மாட்டேங்கிற, மோடி ஐயாவை பார்த்து வணக்கம் வைக்கிற அப்படி என்று கேட்கின்ற தரங்கட்ட ஒரு தலைவரை நான் நாடாளுமன்றத்தில் பார்த்தது. நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, ஆனா ஓட்டு போடல நீங்க, அதான் வருத்தம். நண்பர்களே, இவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலையில் பழனிவேல்சாமி சொன்னது போல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தாழ்த்தப்பட்டவர்கள் அரசியல் தலைவராக இருப்பதற்கு இந்த நாட்டிலே அனுமதி கிடையாது என்பதை போல பகுஜன் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் ஒன்றும் ரவுடி கிடையாது. ஒரு ஆண்டிற்கு 100 தாழ்த்தப்பட்டவர்களை வழக்கறிஞராக படிப்பதற்கு உதவி செய்பவர், வழக்கறிஞராக சேர்ப்பதற்கு பிரைவேட் காலேஜில் கூட இடம் வாங்கி கொடுத்த உண்மையிலே ஒரு நல்ல மனிதர். அவரை கொலை செய்து விட்டார்கள். 17 பேரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கொலை நடந்ததற்கு யார் யார் ஒரு கட்சிக்கு ஒவ்வொரு ஆளா பிடிச்சு வச்சுக்கிறாங்க, யாரும் பேசாம இருக்கணும்ட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒருத்தர் பிடிச்சு வச்சுக்கிறது ஒரு பெரிய கொடுமை. ஒரு குற்றவாளி என்று அடைத்து வைக்கப்பட்ட அவரை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு புழல் ஏரிக்கு அழைத்து சென்று அவர் சிறுநீர் கழிப்பதற்கு போக முயன்ற பொழுது அங்கே கத்தியை மறைத்து வைத்தார் என்ற பொய்யான தகவலை காவல்துறை சொல்லி அவரை என்கவுண்டர் செய்ததை முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் annamalai மாபெரும் கண்டனத்தை தெரிவித்தார். அதே போல ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட உடனடியாக முதலில் சென்று தன் வருத்தத்தை தெரிவித்தவரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் annamalai அவர் ஒருத்தர் தான். அதுக்கு பின்னாடி அவர் போயிட்டாரான்ட்டு அப்புறம் ஒவ்வொருத்தனா போனா முதலமைச்சர் ஒரு 7-8 நாள் 16 நாள் போய் போனார். நண்பர்களே, அது ஆம்ஸ்ட்ராங்கோட முடியவில்லை. திருநெல்வேலி சரி, திண்டுக்கல்லிலும் சரி, பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் தலைவராக வருவதற்கு இந்த ஆட்சி கொஞ்சம் கூட ஒத்துக்கொள்ள முன்வராமல் கொலை செய்யப்படுகிறார்கள் என்ற வருத்தத்தை இந்த கூட்டத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆம்ஸ்ட்ராங் என்பவருடைய கொலை அகில இந்திய அளவிலே பரவியது. அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இது நாடு விட்டு நாடு பல பேர் இதில் இணைந்திருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக அந்த கட்சியினுடைய தலைவர் மாயாவதி அவர்கள் சிபிஐ வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த சிபிஐ ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்து விசாரிக்க வேண்டும் என்று திண்டுக்கல் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அழுத்தம் திருத்தமாக கேட்டுக்கொள்கிறது என்பதை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நானும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் ஏற்கனவே சொன்னது போல கள்ளக்குறிச்சி 68 பேர் இறந்ததற்கும் முதலமைச்சர் போகவில்லை, வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளவில்லை. அவர் மகனை அனுப்பினார். அந்த குறைந்தபட்ச கலாச்சாரத்தையாவது மனதில் கொண்டு நேற்றைக்கு நடந்த தேசிய கவுன்சில் கூட்டத்திற்கு மகனையாவது அனுப்பியிருக்க வேண்டும். மகனை வைத்து தமிழ்நாட்டிற்கு என்னென்ன தேவை, எந்தெந்த வகையில மத்திய அரசாங்கம் ஒத்துழைப்பு தரவில்லை என்பதை அவர்கள் தெரிவித்திருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் ஐ. பெரியசாமியாவது போகணும். உடம்பு சரியில்லை கூட பரவாயில்ல, ஐ. பெரியசாமி போயிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டுறேன். என்னுடைய பழைய நண்பர், அதே மாதிரி தம்பி சக்கரபாணி ரொம்ப எனக்கு வேண்டப்பட்டவர். அவர் விஷயத்துக்கு அப்புறம் வர நம்ம தனபால் நிறைய சொல்லியிருக்காரு. நண்பர்களே, இது போன்று தன் கடமையை செய்ய தவறிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலை. பேச வேண்டிய இடத்தில் பேசாமல், உணர்த்த வேண்டியதை உணர்த்தாமல் இருக்கின்ற பொழுது தமிழகத்தினுடைய முதல்வராக bjp ஒரு நாளும் ஒத்துக்கொள்ள முடியாது. நண்பர்களே, இந்த கூட்டத்தில் நிரம்ப படித்தவர்களெல்லாம் வந்திருப்பீர்கள். மத்திய அரசாங்கம் பணம் பெற வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக சென்னையிலே ஒரு நாள் மழை பெய்தால் கூட தண்ணீர் தேங்கி நிற்கிறது என்பதை அறிந்து பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சரிடம் 450 கோடி ரூபாயை கொண்டு போய் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கொடு என்று அனுப்பி வைத்தார். அதே போல நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட் என்று மத்திய அரசாங்கம் ஒதுக்கியதற்கு இணையாக மாநில டிசாஸ்டர் ஃபண்ட் என்று ஒன்றை ஒதுக்கி இருக்க வேண்டும். அது 50 கோடி என்று கணக்கில் வைத்துக் கொள்வோம். 450 பிளஸ் 50 500 கோடி. 500 கோடி செலவழித்த பிறகும் இன்றைக்கும் ஒரு அரை மணி நேரம் மழை பெய்தால் டிரைனேஜ் வாட்டரும் குடி தண்ணீர் வாட்டரும் 3 கோடி மக்கள் இந்த சென்னையின் மாநகரத்திலே குடித்து பல்வேறு வியாதி வருவதற்கு காரண கர்த்தாவாக விளங்குவது நமது நேரு, அமைச்சர் நேருனுடைய துறை. ஒரு கால் அங்க இருக்கின்ற டாக்டர்களுக்கும் நேருக்கும் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கலாம். நான் 2 தண்ணியை கலந்து குடிச்சா உனக்கு டெங்கு வரும், நிறைய பேஷண்ட் வருவாங்க, நீ நிறைய பணத்தை வாங்கிக்கோ, அப்புறம் அதுல எனக்கு ஒரு 20% கமிஷன் கொடு என்ற ஒப்பந்தம் மந்திரி நேருக்கும் டாக்டர்களுக்கும் ஏற்பட்டிருக்குமோ என்ற சந்தேகம் வந்திருக்கிறது. 450 கோடி ரூபாயை செலவழித்த பிறகு நண்பர்களே, மிக தெளிவாக உங்களுக்கு புரிகின்ற வகையில் சொல்கிறேன். அது bjp ஆட்சி செய்கின்ற அரசாங்கமாக, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி செய்கின்ற அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவிலே காங்கிரஸ் ஆட்சி செய்கின்ற மாநிலமாக இருந்தாலும், மத்தியிலே ஒரு ரூபாய் பணத்தை பெற்றால் கூட அந்த பணத்தை இன்னென்ன வகையிலே ஒரு ரூபாயை 10 பைசா இந்த ரோடு போடுவதற்கும், 10 பைசா ஹாஸ்பிட்டல் கட்டுவதற்கும், 10 பைசா காலேஜ் கட்டுவதற்கும் பயன்படுத்தினேன் என்று பணத்தை பெற்ற மாநில சர்க்கார் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட், யூசி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த சர்டிபிகேட் கொடுத்தால்தான் மத்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அடுத்த ஒரு ரூபாயை பெறுவதற்கு ஒரு அரசாங்கத்திற்கு அருகதை, யோகியம், என்டைட்டில்மெண்ட் இருக்கிறது. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளில் மத்திய சர்க்காரை வழிநடத்துகின்ற இந்தியாவினுடைய உலக புகழ்பெற்ற தலைவர் மோடியினுடைய அரசாங்கத்திடமிருந்து மாநில சர்க்காருக்கு வந்த தொகை என்ன, அந்த தொகையினுடைய பயன்பாட்டினை உபயோகித்த விதத்தை மத்திய சர்க்காருக்கு யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் கொடுக்காத காரணத்தினால் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டத்திற்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகவில்லை என்பதை திமுக காரர்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். என்னடா இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைக்க வேணாம். இதே நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு முன்பாக தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையார் நடத்திய அந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து வாதாடி போராடி பெற்றதுதான் சேலம் ஸ்டீல் பிளான்ட். அவருடைய மகனாக இருக்கின்ற நீங்கள் அவர் தந்தையை போல ஏன் வீரமாக என்டிசி கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை? மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் மம்தா பானர்ஜியை நான் பாராட்டுகிறேன். தேசிய கவுன்சில் கூட்டத்திலே கலந்து கொண்டு மேற்கு வங்கத்திற்கு என்னென்ன தேவை, எங்கள் இந்த மக்களுடைய உணர்வை அந்த கூட்டத்திலே பேசி விடைபெற்று சென்றிருக்கிறார் என்று சொன்னால், நான் கேட்கிறேன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் போக முடியவில்லை, உங்களுக்கு உடம்பும் சரியில்லை என்று சொன்னால் உங்கள் மகனையாவது அனுப்பியிருக்க வேண்டும், அல்லது பைனான்ஸ் மினிஸ்டராவது அனுப்பியிருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு மாநில கட்சியை, ஆட்சியை என் வாழ்நாளிலே பார்த்ததில்லை என்பதை திண்டுக்கல் மக்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் வழங்காமல் ஃபர்தர் பணத்தை கேட்பதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அருகதை கிடையாது. 37,000 கோடி கேட்டேன்னா 37,000 கோடியை உன்னுடைய அதிகாரிகள் நீ சொன்ன மாதிரி கடிதம் எழுதி உனக்கு கொடுத்துட்டான். மத்திய சர்க்காருன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மத்திய சர்க்கார் அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்வாங்கல்ல, அந்த ஆய்வில் அவர்கள் எடுக்கின்ற முடிவு பிளானிங் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு போய் அவர்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த தொகையை உனக்கு வழங்குவார்கள். நீ எல்லா பணத்தையும் வாங்கி ஒவ்வொரு மந்திரிக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு, பழனிவேலராஜன் சொன்ன மாதிரி 30,000 கோடியை வச்சிருக்கானுங்க, அதை எங்க வைக்கிறது, எப்படி டெபாசிட் பண்றதுன்னு தெரியாம என்கிட்ட யோசனை கேட்கறாங்கன்னு அவர் சொன்னார, அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா? இந்த ஆட்சியிலே ஒழுக்கமான ஒரு மனிதர், ஒரு பைசா கூட திருடாமல் வரண்டாமல் பொய் சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒரே மனிதர் பழைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பழனிவேல்ராஜன் மட்டும்தான். நல்லவங்க எங்க இருந்தாலும் பாராட்டுகிற குணம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு, வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. ஆனா தனபாலன் திண்டுக்கல் எம்எல்ஏ வந்துட்டா இப்ப இருக்கிற எம்எல்ஏ மாதிரி ஞாபகம் மறதிலாம் வரக்கூடாது. அதுக்கு ஏதாவது மாத்திரை கேத்திரை வாங்கி சாப்பிடணும். அப்பதான் தனபாலுக்கு நம்ம ஓட்டு போட முடியும். தனபாலுங்கிறதுக்கு வேணுகோபால் சொல்லிட்டாருன்னா இந்த ஊர் அப்பேற்பட்ட ஊரு, பூட்டு செய்கிற ஊரியா? எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, பழனிவேல் சாமி சொன்னது போல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்கள் பாதுகாப்போடு வாழ முடியவில்லை. நீட் தேர்வை எடுத்துக்கொண்டு அப்பாவும் பிள்ளையும் ஊர் ஊருக்கு போறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், லட்சக்கணக்கான bjp கூட்டத்தில் நான் கலந்து கொண்டு பேசி வருகின்ற பொழுதெல்லாம் நீட் தேர்வை நடத்துவது bjp கட்சி அல்ல, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வழங்கிய தீர்ப்பின்படி மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அந்த தேர்வை நடத்துகிறது. அதில் மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் நான் ஐ. பெரியசாமிக்கும் சக்கரபாணிக்கும் இலவசமாக சட்ட ஆலோசனை சொல்லுகிறேன் திண்டுக்கல் கூட்டத்தில். You should go to Supreme Court and file a review petition and then argue the matter. உங்களுக்கு அறிவுரை வழங்கிய ஜஸ்டிஸ் கே ராஜன் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர் இருக்கிறாரு, அவரிடம் போய் கேளுங்கள். நாங்கள் தெரு தெருவாக போகிறோமே, நீட் தேர்வை நிறுத்தி, நீட் தேர்வின் மூலமாக நீட் தேர்வை நடத்துகின்ற அரசாங்கம் bjp அரசாங்கம். அது நடத்துகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு சாலையிலே செருப்பு தைக்கின்றவன் பிள்ளை.